பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் வாசிப்பவர் ராமசுவாமி சுதர்சன் அவர்கள் மகாராஜா பழுவேட்டரையர் சகோதரர்கள் உரையாடிக் கொண்டிருக்கும் பொழுது சின்ன பழுவேட்டரையர் காலாந்தக கண்டர் கூறினார் தலைவர்களைப் பற்றி தாங்கள் சொல்வதெல்லாம் சரி ஜனங்கள் ஜனங்கள் ஆட்சேபித்தால் என்று கேட்டார் காலாந்தக கண்டர் ஆ ஜனங்களை யார் கேட்கப் போகிறார்கள் ஜனங்களை கேட்டுக்கொண்டா ராஜ்யகாரங்கள் நடக்கின்றன ஜனங்கள் ஆட்சேபிக்கத் துணிந்தால் மறுபடியும் அவர்கள் இம்மாதிரி காரியங்களில் பிரவேசிக்காதபடி செய்துவிட வேண்டும் அப்படி ஒன்று நேரும் என நான் நினைக்கவில்லை சக்கரவர்த்தியின் விருப்பம் என்றால் பேசாமல் அடங்கிவிடுவார்கள் மேலும் அருள்மொழிவர்மன் நல்ல வேளையாக இலங்கையில் இருக்கிறான் அவனிருந்தாலும் ஒருவேளை ஜனங்கள் தங்கள் கண்மூடித்தனமான அபிமானத்தை காட்ட முயல்வார்கள் ஆதித்த கரிகாலன் மீது ஜனங்கள் அவ்வளவு பிரேமை கொண்டிருக்கவில்லை மதுராந்தகன் மீது அவர்களுடைய அபிமானத்தை திருப்புவது சுலபம் சிவபக்தன் உத்தம குணம் படைத்தவன் என்று ஏற்கனவே பெயர் வாங்கியிருக்கின்றான் சுந்தர சோழரின் புதல்வர்கள் இருவரைக் காட்டிலும் உன் மருமகனுடைய முகத்தில் களை அதிகம் என்பதுதான் உனக்குத் தெரியுமே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று கருதும் முட்டாள் ஜனங்கள் மதுராந்தக சக்கரவர்த்தி வாழ்க என்று கோஷிக்காவிட்டால்தான் ஆச்சரியமாக இருக்கும் எப்படியா இருந்தாலும் நான் ஒருவன் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை ஆனால் படை இருக்கிறது அவர்களை எப்படிச் சமாளிப்பது படையார் சுந்தர சோழருக்குத்தான் உயிர் பலி விரதம் எடுத்தவர்களே தவிர அவருடைய பிள்ளைகளுக்கு அல்லவே அப்படி அவர்கள் குறுக்கிட்டாலும் உன்னுடைய கோட்டை காவல் படை எங்கே போயிற்று ஒரு நாளிகை பொழுதில் அவ்வளவு பேரையும் பிடித்து பாதாள சிறையில் தள்ள வேண்டியதுதானே அண்ணா முக்கியமான எதிர்ப்பு பழையாறையிலிருந்துதான் வரும் அந்தக் கிழவியும் குமரியும் சேர்ந்து என்ன சூழ்ச்சி செய்வார்களோ தெரியாது அதைத்தான் முக்கியமாக கவனிக்க வேண்டும் தம்பே காலாந்தகா ஓயும் போயும் இரண்டு பெண் பிள்ளைகளுக்கா என்னை பயப்படச் சொல்லுகிறாய் அவர்களுடைய தந்திர எல்லாம் அதற்கெல்லாம் மாற்று என்னிடம் இருக்கிறது கவலைப்படாதே இரண்டு பிள்ளைகளையும் தஞ்சைக்கு வரும்படி அழைப்பு அனுப்ப வேண்டும் என்று சக்கரவர்த்தி கட்டளையிட்டிருக்கிறார் ஆதித்த கரிகாலன் வரமாட்டான் ஒருவேளை அருள்மொழி தந்தை கட்டளைப்படி புறப்பட்டு வருவான் வந்தால் அவனை தடுக்க வேண்டியதுதான் மதுராந்தகனுக்கு இளவரசு பட்டம் கட்டி சிம்மாசனத்தில் சகல அதிகாரங்களுடன் ஏற்றிய பிறகுதான் அவர்கள் இருவரும் வந்தால் வரலாம் அதற்கு முன் வரக்கூடாது இதை என்னிடம் விட்டுவிடு மற்றபடி நீ என்னவோ சிறிய விசேஷம் இங்கே நடந்ததாகச் சொன்னாயே அது என்ன காஞ்சியிலிருந்து வாலிபன் ஒருவன் வந்தான் சக்கரவர்த்திக்கு ஒரு ஓலையும் குந்தவைக்கு ஒரு ஓலையும் கொண்டு வந்தான் அவனை என்ன செய்தாய் ஓலைகளை பிடுங்கிக் கொண்டு அவனை சிறைப்படுத்தி இருக்கிறாயல்லவா இல்லை என்ன கடம்பூரில் தங்களை பார்த்ததாகவும் சக்கரவர்த்தியிடம் நேரில் கொடுக்கச் சொன்னதாகவும் கூறினான் அது உண்மையா ஆஹா வெறும் பொய் கடம்பூரில் அழையாத வாலிபன் ஒருவன் கந்தமாறனின் சிநேகிதன் என்று சொல்லிக் கொண்டு வந்திருந்தான் ஆனால் ஓலை கொண்டு வந்திருப்பதாக என்னிடம் சொல்லவே இல்லையே அவன் முகத்தை பார்த்ததுமே சந்தேகித்தேன் அவனிடம் நீ ஏமாந்து போய்விட்டாயா என்ன ஆமண்ணா ஏமாந்துதான் போய்விட்டேன் தங்கள் பெயரைச் சொன்னதால் ஏமாந்தேன் அடம் மூடா ஏமாந்து என்ன செய்தாய் ஓலையை சக்கரவர்த்தியிடம் கொடுத்து விட்டாயா அதை பார்க்கக்கூட இல்லையா பார்த்தேன் அதில் ஒன்றுமில்லை காஞ்சி பொன்மாளிகைக்கு மாளிகைக்கு விரும்படிதான் எழுதியிருந்தது ஓலையை கொடுத்துவிட்டு அந்த வாலிபன் ஏதோ அபாயம் என்று சொல்லிக் கொண்டிருந்தான் பிறகாவது சந்தேகித்துச் சிறைப்படுத்தவில்லையா சந்தேகித்தேன் ஆனால் சிறைப்படுத்தவில்லை பின்ன என்ன செய்தாய் ஊர் பார்க்க வேண்டுமென்றான் பார்த்துவிட்டு வரட்டும் என்று இரண்டு ஆளையும் பின்னோடு அனுப்பினேன் அவர்களை ஏமாற்றிவிட்டு மறைந்து விட்டான் அவனை தேடுவதற்காகத்தான் ஏற்பாடு செய்து கொண்டிருந்தேன் அதனால்தான் கோட்டை வாசலுக்கு கூட வரவில்லை நகர மக்களுக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறேன் அடச்சி நீயும் ஒரு மனிதனா மீசை முளைக்காத ஒரு சிறுபிள்ளையிடமா ஏமாந்து போனாய் உனக்கு காலாந்தக கண்டன் என்று பெயர் வைத்தேனே என் முட்டாள் தனத்தை நொந்து கொள்ள வேண்டும் உன்னை கோட்டைத் தளபதியாக்கினேனே எனக்கு இது வேண்டியதுதான் என் பெயரைச் சொல்லி ஒரு தருதலைப் பயல் உன்னை ஏமாற்றிவிட்டான் என்று சொல்லிக்கொள்ள வெட்கமாக இல்லையா பெருமனே உங்கள் பெயரை சொன்னதோடு இல்லை உங்கள் முத்துரை முதலத்தையும் காட்டினான் அதை அவனுக்கு நீங்கள் கொடுத்தீர்களா இல்லவே இல்லை அப்படியெல்லாம் ஏமாந்துவிட நான் உன்னைப் போல ஏமாளியா அவனிடம் முத்திரை மோதிரம் இருந்தது உண்மை என்னிடமும் காட்டினான் கோட்டை வாசல் காவலர்களிடமும் காட்டிவிட்டுத்தான் உள்ளே புகுந்தான் நீங்கள் கொடுத்துராவிட்டால் இன்னும் ஒரே ஒரு இடத்திலிருந்துதான் அதை அவன் பெற்றிருக்க முடியும் யாரைச் சொல்லுகிறாய் தங்களால் ஊகிக்க முடியவில்லையா தான் சொல்லுகிறேன் ச்சே சே நாக்கை அறுத்து விடுவேன் நாக்கை அறுத்தாலும் அருங்கள் தலையைக் கொய்தாலும் கொய்யுங்கள் வெகுநாளாய் சொல்ல வேண்டியதை விரும்பியதை இப்போது சொல்லிவிடுகிறேன் விஷநாகத்தை அழகாயிருக்கிறது என்று எண்ணி வீட்டில் வைத்து வளர்க்கிறீர்கள் அது ஒரு நாள் கடிக்கத்தான் போகிறது நம் எல்லோரையும் நாசம் போகிறது வேண்டாம் அவளைத் துரத்துவிட்டு மறுகாரியம் பாருங்கள் காலாந்தகண்டா வெகுநாளாக உனக்குச் சொல்ல எண்ணி இருந்த ஒரு விஷயத்தை நானும் உனக்கு இன்று சொல்லுகிறேன் வேறு எந்த காரியத்தைப் பற்றி வேண்டுமானாலும் உன் அபிப்பிராயத்தை நீ தாராளமாய் சொல்லலாம் என் காரியம் பிடிக்காவிட்டால் தைரியமாக கண்டித்து பேசலாம் ஆனால் நான் கைப்பிடித்து மணந்து கொண்டவளை பற்றிக் குறைவாக இனி எப்போதேனும் ஒரு வார்த்தை சொன்னாலும் சரி உன்னை வளர்த்த இதே கையினால் உன்னை கொன்று விடுவேன் உனக்கு கத்தி பிடிக்கச் சொல்லிக் கொடுத்த நான் உன் கத்தியை பிடுங்கியே உன்னை வெட்டி கொள்ளுவேன் ஜாக்கிரதை அந்த இரு சகோதரர்களும் அப்போது போட்டுக்கொண்ட ஆத்திரச் சொற்போர் சிங்கமும் சிங்கமும் மோதி பயங்கரமான சண்டை பிடிப்பது போல இருந்தது அவர்களுடைய குரலும் சிம்ம கர்ஜனையைப் போல முழங்கிற்று அவர்கள் பேசியது அந்தரங்க மந்திராலோசனை மண்டபத்தில்தான் என்றாலும் வெளியில் காத்திருந்தவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய குரல் விவரம் என்னதென்று தெரியாமல் இடிமுழக்கம் போல கேட்டது அனைவரும் என்ன விபரீதமோ என்று நடுங்கிக் கொண்டிருந்தார்கள் பெரிய பழுவேட்டரையர் கடைசியாக தமது மாளிகைக்கு திரும்பியபோது நள்ளிரவு கழிந்து மூன்றாவது ஜாமம் ஆரம்பமாகியிருந்தது வீதி புழுதியை வாரி அடித்துக்கொண்டு சுடன்று சுடன்று அடித்த மேலக்காற்றைக் காட்டிலும் அவருடைய உள்ளத்தில் அடித்த புயல் அதிக புழுதியை கிளப்பியது அருமைச் சகோதரனை அவ்வளவு தூரம் கடிந்து கொள்ள வேண்டியிருந்தது பற்றி சிறிது பச்சாதாபப்பட்டார் அவர் மீது தம்பி வைத்திருந்த அபிமானத்துக்கு அளவே இல்லை அந்த அபிமானத்தின் காரணமாகத்தான் ஏதோ சொல்லிவிட்டான் இருந்தாலும் சந்தேகக்காரன் எதற்காக அனாவசியமாய் நந்தினியைப் பற்றிக் குறை கூற வேண்டும் மனித சுபாவம் அப்படித்தான் போலும் தான் செய்த தவறுக்கு பிறர் பேரில் குற்றம் சொல்லி தப்பித்துக் கொள்ள முயல்வது சாதாரண மக்களின் இயற்கை சிக்கியிருந்த அந்த மோசக்கார திருட்டு வாலிபனை விட்டுவிட்டு அதற்காக ஒரு பெண்ணின் பேரில் அதுவும் மதனியின் பேரில் குற்றம் சொல்லுவது இவனுடைய வீரத்துக்கு ஆண்மைக்கு அழகாகுமா போனால் போகட்டும் அதற்காகத்தான் அவன் வருந்தி மன்னிப்பும் கேட்டுக்கொண்டு விட்டானே மேலும் பற்றி நாம் எதற்காக நினைக்க வேண்டும் இருந்தாலும் அவன் கூறியதில் அணுவளவேனும் உண்மை இருக்கக்கூடுமோ ஒருவேளை இந்த முதிய பிராயத்தில் நமக்குப் பின்பித்துதான் பிடித்திருக்குமோ எங்கேயோ காட்டிலிருந்து பிடித்து வந்த ஒரு பெண்ணுக்காக கூட பிறந்த சகோதரனை நூறு போர்க்களங்களில் நமக்கு பக்கபலமாயிருந்தும் போரிட்டவனை பலமுறை தன் உயிரை பொருட்படுத்தாமல் நமக்கு வந்த அபாயத்தை தடுத்துக் காத்தவனையல்லவா கடிந்து கொள்ள வேண்டியிருந்தது அப்படி என்ன அவள் உயர்த்தி அவளுடைய பூர்வோத்திரம் நமக்குத் தெரியாது அவளுடைய நடவடிக்கையும் பேச்சும் சில சமயம் சந்தேகத்துக்கு இடமாகத்தான் இருக்கின்றன சீச்சி தம்பியின் வார்த்தை நம்முள்ளத்திலும் இத்தகைய குழப்பத்தை உண்டாக்கிவிட்டதே என்ன அநியாயம் அவள் எப்படி நம்மிடம் உயிருக்குயிரான அன்பு வைத்திருக்கிறாள் எவ்வளவு மரியாதையுடன் நடந்து கொள்ளுகிறாள் நம்முடைய காரியங்களிலெல்லாம் எவ்வளவு உற்சாகம் காட்டுகிறாள் சில சமயம் நமக்கு யோசனைகள் கூட சொல்லி உதவுகிறாளே இந்த அறுபது வயதுக்கு மேலான கிழவனை துணிந்து மணந்து கொண்டாளே அதை பார்க்க வேண்டாமா தேவலோக மாதரும் பார்த்து பொறாமைப்படும்படியான அந்த சுந்தரிக்கு சுயம்பரம் வைத்தால் சொர்க்கத்திலிருந்து தேவேந்திரன் கூட ஓடி வருவானே இந்த உலகத்து மணிமுடி வேந்தர் யார்தான் அவளை மணந்து கொள்ள ஆசைப்பட மாட்டார்கள் ஆ இந்த சோழன் கண்ணில் அவள் அகப்பட்டிருந்தால் போதுமே அப்படிப்பட்டவளைப் பற்றி எந்த விதத்திலும் ஐயப்படுவது எவ்வளவு மடமை இளம்பெண்ணை மணந்து கொண்ட கிழவர்கள் இல்லாத சந்தேகங்களெல்லாம் தோன்றிதம் வாழ்க்கையை நரகமாக்கிக் கொள்வார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம் உலக வாழ்க்கையில் அத்தகைய உதாரணங்களை பார்த்தும் இருக்கிறோம் அம்மாதிரி ஊரார் சிரிப்பதற்கு நம்மை நாமே இடமாக்கிக் கொள்வதா இந்த பகுதிக்கான ஆய்வினை எழுதியவர் ஐங்கரன் அவர்கள் வடங்குபவர் வித்யாச்சாரி குத்ரா அவர்கள் பழுவேட்டரையர் சகோதரர்கள் பேசினத தொடர்ந்து பார்ப்போம் பெரியவர் சொன்னார் திருக்கோவலூர் மலையமான் பல்லவன் பார்த்திபேந்திரன் கொடும்பாளூர் வேளான் இந்த மூணு பேரும் தான் எதிர்க்க கொடும்பாளூரான் இப்போ இங்கே இல்லை மத்த ரெண்டு பேரால என்ன புரட்டிட முடியும் கூடிய சீக்கிரம் சக்கரவர்த்தியிடம் சொல்லி உடனே முடிவு செஞ்சிட வேண்டியதுதான் தம்பி கேக்குறார் ஜனங்க ஆட்சேபிச்சா அண்ணன் சொல்றார் ஜனங்களை யார் கேட்க போறாங்க ஜனங்களை கேட்டுக்கிட்டா ராஜ்ய காரியங்கள் நடக்கின்றன அவங்க இதுல தலையிடாம பண்ணிடலாம் சக்கரவர்த்தியின் விருப்பம்னா அடங்கிடுவாங்க வேளக்கார படையினர் குறுக்கிட மாட்டாங்க அப்படியே குறுக்கிட்டாலும் மொத்தமா பாதாள சிறையில தள்ளிடலாம் சக்கரவர்த்தியின் பெரியம்மாவும் அருமை மகள் குந்தவையும் எதிர்க்கக்கூடும் அதுக்கெல்லாம் மாற்று தன்னிடம் இருப்பதாக ரொம்ப நம்பிக்கையோட பேசுறார் தனாதிகாரி மெல்ல வந்தியத்தேவன் விஷயத்தை எடுத்து விடுறார் கோட்டை காவலர் சக்கரவர்த்தியிடம் ஓலையை கொடுத்துட்டு அபாயம்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தான் இப்படி சொன்னதும் சந்தேகம் வந்ததுமே சிறைப்படுத்திட்டியான்னு கேட்கிறார் பெரியவர் அந்த சிறுபிள்ளை ஏமாத்திட்டான்னு தெரிஞ்சதும் தம்பியை வாயில வந்தபடி திட்டார் முத்திரை மோதிர விஷயம் எரிகிற தீயில எண்ணெய ஊத்துன மாதிரி ஆயிடுது சின்னவரும் விடல காரசாரமான விவாதம் ஒரு பக்கம் ஆசை மனைவி இன்னொரு பக்கம் தம்பி தவிக்கிறார் பெரியவர் இதுக்கப்புறம் என்ன நடக்கப் போகுது ஆய்வும் கேட்டீர்கள் வாசித்தவர் ராமசுவாமி சுதர்சன் அவர்கள் வழங்கியவர் வித்யாச்சாரி புத்ரா அவர்கள் படைப்பு சென்னை வானொலி நிலையம்